ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 16. அருணா வீட்டை சமீபித்த சமயம் இருள் நன்றாக நீங்கி பொழுது விடிந்து விட்டிருந்தது. காலை வேளையில் தங்கள் வீட்டு வாயிலை பெருக்கி சுத்தமிட்டு கொண்டிருந்த பெண்களும் கோலமிட்டு அழகு செய்து கொண்டிருந்த சிறுமிகளும் கைவேலையை விட்டு ஆச்சரியத்துடன் அருணாவை வேடிக்கை பார்க்க சென்றார்கள். விடியற்காலை வேளையில் கையில் கனமான ஒரு பெட்டியை சிரமப்பட்டு சுமந்து கொண்டு இளம் சிறுமி ஒருத்தி தன்னந்தனியாளாக வந்து கொண்டிருந்தது காண அவர்களுக்கு மிகவும் அதிசயமாக இருந்தது. தன்னை பற்றி அவர்கள் ஏதேதோ பேசிக்கொண்டு கண்களால் சமிஞை செய்து கொள்வதை அருணா கவனிக்க தவறவில்லை. வீணாக அப்பெண்களின் சந்தேகத்திற்கு ஆளாக தன்னை இவ்விதம் தனியே தவிக்க விட்டு ஸ்டேஷனுக்கு வராது வீட்டிலே தங்கிவிட்ட அண்ணன் ஆனந்தன் மீது அவளுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. கன்னங்கள் மீது வழிந்த கண்ணீரை அவசரமாக துடைத்து கொண்டு முகவாயை நிமிர்த்திய வண்ணம் போலியான ஒரு துணிச்சல் பாவத்தை முகத்தில் வரவழைத்து கொண்டு அவர்களை கவனியாதவள் போல் அவள் விடுவிடுவென நடந்து தன் வீட்டை அடைந்தாள். வழக்கம் போல் காலை வேளையில் அவர்கள் வீட்டு வாயிற்கதவு திறந்து கிடந்தது. பெட்டியை திண்ணை மீது வைத்துவிட்டு சிறிது தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு உள்ளே எட்டி பார்த்தாள். கண்களுக்கு தெரிந்த மட்டில் தாழ்வாரத்திலோ வீட்டு முற்றத்திலோ யாரையும் காணவில்லை. விவரிக்க இயலாத பயத்தில் அவளது உள்ளமும் உடலும் பதறின. நீண்ட பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு கால்கள் தடுமாற நெஞ்சு படபடக்க நாக்கு உலர மெல்ல தங்கள் வீட்டிற்குள் நுழைந்தாள். கூடத்தின் தரை மீது பெட்டியை வைத்துவிட்டு பாட்டி பாட்டி என்று மெல்லிய குரலில் ஒரு முறை அழைத்தாள். அதற்குள் நெஞ்சு இரண்டாக பிளந்துவிடும் போல அச்சம் ஏற்பட்டது. பின்கட்டு தாழ்வாரத்தை சாணியினால் மெழுகி கொண்டிருந்த இந்திராணி யாரது என்று அதட்டியபடி சுரணையும் கையுமாக வெளியே வந்தாள். அவிழ்ந்து தொங்கிய தன் கூந்தலை இடது கரத்தினால் அள்ளி செருகி கொண்ட வண்ணம் அருணாவை அவள் ஆச்சரியத்துடன் ஏற இறங்க உறுத்து பார்த்தாள். ஒரு கணம் அவளுக்கு அந்த பெண் யாராக இருக்கலாம் என்று கூட ஊகிக்க முடியவில்லை. மறுகணம் சுரணையை கீழே விட்டெறிந்துவிட்டு இந்திராணி அவசரமாக தன் கரத்தை புடவை தலைப்பில் துடைத்து கொண்டாள். ஆனந்தா ஆனந்தா, இங்கே வந்து பார், யார் வந்திருக்கிறாள்னு என்று வியப்புடன் கூவி அழைத்துவிட்டு, அடி என் குட்டி தங்கை அருணா, நீ எவ்வளவு பெரியவளா வளர்ந்து விட்டிருக்கிறாய், என் கண்களையே நம்ப முடியவில்லையே என்று உற்சாகத்துடன் ஆர்ப்பரித்த வண்ணம் ஓடி வந்து அருணாவை தன் மார்புடன் இறுக தழுவி கொண்டாள். அவ்வளவுதான். அதுவரை அடக்கி வைத்து கொண்டிருந்த துக்கத்தை அந்த சிறுமியினால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அக்கா அக்கா என்று விம்மிவிட்டு ஓவென அழ ஆரம்பித்தாள். பால் கறக்க கால் அணையும் கயிற்றையும் தேடிக்கொண்டு கூடத்திற்கு எதேச்சையாக வந்த ஆனந்தன் தன் பெயரை சொல்லி சகோதரி அழைப்பதை கேட்டு வேகமாக உள்ளே வந்தான். இந்திராணியின் அணைப்பிலே விசும்பி கொண்டு நின்ற தன் அருமை தங்கையை கண்டதும் அவனுக்கு ஆச்சரியமும் ஆனந்தமும் தாங்க முடியவில்லை. அடடா, அருணாவா? என்னால் நம்ப முடியவில்லையே, எவ்வளவு உயரமாக வளர்ந்து விட்டிருக்கிறாள் என்று ஆர்ப்பரித்த அவன் மேலே தொடர்ந்தாற்போல், எப்போ வந்த?
எப்படி வந்த? கூட துணைக்கு யாராவது வந்திருக்கிறார்களா என்று உற்சாகத்துடன் பல கேள்விகளை கேட்டான். கண்ணீரை துடைத்து கொண்டு அண்ணன் பக்கம் அருணா திரும்பி பார்த்தாள். 20 வயதை பூர்த்தி அடைந்து விட்டிருந்த ஆனந்தன் உயரமான வாலிபனாக வளர்ந்து விட்டிருந்தான். அவனது கம்பீரமான தோற்றம், கலை புரிந்திய முகத்தை அலங்கரித்து நின்ற அரும்பு மீசை, இவை அனைத்தையும் உற்று கவனித்த அச்சிறுமிக்கு அண்ணனிடம் சிறிது அச்சம் ஏற்பட்டது. முன்போல் அவனை நீ என்று அழைக்க அவளுக்கு துணிவு வரவில்லை. கடிதம் போட்டும் ஸ்டேஷனுக்கு வராது வீட்டிலே தங்கிவிட்டீர்களே அண்ணா. தன்னந்தனியே அங்கிருந்து இங்கே வந்து நடந்து வருவதற்குள் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. கொஞ்சம் வெட்கமாகவும் இருந்தது என்று கூறிவிட்டு துக்கம் தாளாது விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். கடிதமா என்று கேட்டு பிரமித்து நின்றான் ஆனந்தன். ஆமாம், நான் நேற்றிரவு வண்டியில் வருவதாக பெரியம்மா முன்கூட்டியே ஒரு கடிதம் எழுதி போட்டிருந்தாங்களே என்று கேட்ட அருணா வியப்பில் தன் அழுகையை நிறைத்து கொண்டாள். பெரியம்மாவிடமிருந்து கடிதம் வந்து 2 மாதத்துக்கு மேலாயிற்றே. உன்னை அனுப்பப் போகிற விஷயமே எங்களுக்கு தெரியாதே. தெரிஞ்சால் ஆனந்தன் இங்கே உட்கார்ந்திருக்குமா? நீ வரப்போகிறது தெரிஞ்சால் முதல் நாள் ராத்திரியே துடிச்சு கொண்டு ஸ்டேஷனுக்கு வந்து காத்திருக்காதா? நீ தன்னந்தனியாக வா, யார் துணையும் இல்லாது அனாதை போல் வந்தே. இந்த பெரியம்மாவுக்கு ஒரு காகிதம் போட என்ன கொள்ளையாம் என்று படபடவென்று பொரிந்தாள் இந்திராணி கோபத்துடன். பெரியம்மா கடிதம் போட்டார்கள். ஒரு சமயம் தபால் சரிவர கிடைக்கவில்லையோ என்னவோ என்று அருணா மறுத்து கூறுமுன் ஆனந்தன் கோபத்துடன் குறுக்கிட்டான். அருணா, பெரியம்மா பேச்சை தயவு செய்து பேசாதே. அவர்கள் உதவியால் நீ இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்திருக்கிறாய். வாஸ்தவம்தான். நாம் அவர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டியது முறை. ஆனால் அவர்கள்தான் இது தான் செய்து வரும் நன்மைகளை கடிதத்திற்கு கடிதம் இடித்து கூறி இழிவாக தூஷிப்பதை என்னால் சகிக்கவே முடியவில்லை. வயது ஆகியும் பெரியம்மாவுக்கு விவேகம் என்பதே சிறிதும் இயலாது இருப்பது வருந்தத்தக்க விஷயம். தன்னிடம் பண வசதி அதிகம் இருக்கிறது என்ற அகம்பாவம் அவர்களுக்கு மிகவும் அதிகமாகி விட்டிருக்கிறது. நாம் ஏழைகள் என்பதை எங்கே மறந்து விடுவோமோ என பயப்படுகிறவர்கள் போல் ஒவ்வொரு கடிதத்திலும் நமது நிலையை குறிப்பிட்டு எழுத தவறுவதே இல்லை. உன் தங்கைக்கு இதை செய்தேன், அதை செய்தேன், இதனால் என் செலவுகள் இவ்வளவு ஆயிற்று, அந்த காரியத்தினால் இவ்வளவு தொகை செலவழிக்க நேர்ந்தது என்று அவர்கள் கணக்கு எழுதும் கடிதங்களை வாசிக்க நேரும் ஒவ்வொரு சமயமும் 5.5 அடி உயரமும் வாட்ட சாட்டமான தேகமும் வலுவும் கொண்ட ஆண்மகனாக பிறந்து என்ன பயன்? கூட பிறந்த தங்கையை பிறர் பொறுப்பில் வளரவிட்டு உதிய மரத்திற்கு ஒப்பாக தண்டமாக வல்லவா நிற்கிறோம் என்று என் மீதே எனக்கு துவேஷம் ஏற்படுகிறது என்றான் மிகவும் ஆத்திரத்துடன். ஜெகதாவுடன் சில வருஷங்கள் நெருங்கி பழக நேர்ந்ததனால் அருணாவுக்கு பெரியம்மாவின் சுபாவம் முழுவதும் நன்றாக புரிந்துவிட்டிருந்தது. ஜெகதாவிற்கு அந்தஸ்து மீது இருந்த அபார நம்பிக்கை, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றும் நிமித்தம் ஏற்படும் தாராளம், இடையிடையே தலை காட்டி மறையும் கருமித்தனம், முன்கோபம், ஏழைகள் பால் காட்டும் அலட்சியம், அந்தஸ்து நிமித்தம் தினசரி பேசும் ஆயிரக்கணக்கான பச்சை பொய்கள் எல்லாவற்றையும் அச்சிறுமி நன்கு அறிவாள். கடிதம் போட்டுவிட்டேன் என்று ஜெகதா ஊருக்கு புறப்படும் முன் தன்னிடம் கூறியது கூட அவள் தினசரி சொல்லும் பல பொய்களில் ஒன்று போலும் என தனக்குள் எண்ணி அதிசயமடைந்த அருணா, அண்ணா, நீங்கள் ஸ்டேஷனுக்கு வராததை பற்றி நான் தவறாக எண்ணிக்கொண்டேன், மன்னிக்கவும் என்றாள் மிகவும் குழைவாக. நானும் இந்திராணியந்தான் படிக்க வசதி இல்லாது வீட்டை கவனிக்க இப்படி தங்கிவிட்டோம். நீ ஒருத்தியாவது படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்பது எனது ஆசை. அதனால் பெரியம்மா கூறும் பல தூஷணிகளை நான் பொறுத்து கொள்ள தயார். ஆனால் ஒன்று, உனக்கு அவர்கள் செலவு செய்துள்ளதாக எழுதும் தொகைகளை ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டு வைத்திருக்கிறேன். காலம் இப்படியே போய்விடப் போவதில்லை. பால் விற்று கல் தூக்கி மண் சுமந்தாவது நான் 4 காசு சம்பாதிக்காது போக மாட்டேன். எனக்கு ஒரு நல்ல காலம் வராது போய்விடாது. அப்பொழுது அவர்கள் உனக்கு செலவு செய்துள்ள ஒவ்வொரு தம்பிடியையும் வட்டியுடன் திருப்பி கொடுத்து விடுவேன். என் அருமை அருணா, இந்த உலகில் யாருக்கும் கடமைப்பட்டவளாக அடிமையாக இல்லாத நீ சுதந்திரம் பெண்ணாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் என் மனம் ஆறுதலடையும். அப்பொழுதுதான் உனது அண்ணன் என்ற உறவும் எனக்கு பொருத்தமாகும் என்று உணர்ச்சி வசத்தில் கூறி முடிக்கும் முன் அவன் குரல் தழுதழுத்தது. கண்களில் நீர் திரையிட்டது. சரி அருணா, நீ குளித்துவிட்டு பலகாரம் சாப்பிடு. நான் பால் கறந்த மாடுகளுக்கு தீனி போட்டுவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக புழக்கடை பக்கம் சென்று விட்டான். வா அருணா, உனக்கு குளிக்க வெந்நீர் காய்ச்சி தருகிறேன். ராத்திரி தான் சாப்பிட்டிருப்பாய். உனக்கு மிகவும் பசியாக இருக்கும். சீக்கிரம் சுட சுட தோசையை வார்த்து போடுகிறேன் வா என்று அன்புடன் இந்திராணி உபசரித்தாள். அண்ணனும் அக்காவும் தன் மீது காட்டிய பரிவு அருணாவின் மனத்தை பாகாய் உருக்கியது. சந்தோஷமும் துக்கமும் நெஞ்சை பலமாக அமுக்கின. உணர்ச்சி வசத்தில் சில நிமிஷங்கள் அவளால் பேசவே முடியவில்லை. ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்ட பின் அதுவரை அடக்கி வைத்திருந்த ஆவலை கட்டுப்படுத்த முடியாது. அக்கா, அப்பா எங்கே காணவில்லையே என்றாள். அப்பா வயல்வெளிகளை சுற்றி பார்க்க போயிருக்கிறார். அப்படியே ஆற்றில் ஸ்நானம் செய்துவிட்டு மெல்ல வருவார். அவர் வீட்டில் இருந்தால் ஆனந்தனும் நானும் இவ்வளவு உரத்த குரலில் பேசியிருப்போமா என்று இந்திராணி பதிலளித்துவிட்டு கலுக்கென்று சிரித்தாள். அருணா ஏதோ கேட்க வாயை திறந்தாள். அதற்குள் முந்திக் கொண்ட இந்திராணி பரிகாசமாக, நீ என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். பயப்படாதே. முன்போல் அப்பா இப்பொழுதெல்லாம் எங்களை அடிப்பதில்லை. உன் கை ஒடிந்த அன்றிலிருந்தே அடிக்கும் பழக்கத்தை அப்பா நிறுத்தி கொண்டு விட்டார் என கூறிவிட்டு சிரித்தாள். என் கை ஒடிந்து போனது ஒரு வழியில் நன்மைக்கு தான் என்று நினைக்கிறேன் என்ற அருணா பதிலளித்ததை கேட்ட இந்திராணியின் அழகிய முகம் சட்டென வாடி போயிற்று. அவளது குரலில் மிதந்த பரிகாசமும் மகிழ்ச்சியும் மறைந்து போயின. அப்பா இப்பொழுதெல்லாம் எங்களை கழியாலும் கம்பாலும் அடிப்பதில்லை என்றுதான் சொன்னேன். அதற்கு பதில் முகத்தால் அடிக்கிறார். சிறு குழந்தைகளாக இருக்கையில் கம்பால் அடித்த போது உடல் நொந்தது. இளம் பிராயத்தவர்களாக வளர்ந்திருக்கும் இப்பொழுது அவர் முகத்தால் அடித்து கடுமையாக பேசுகையில் உள்ளம் நொந்து போகிறது. ஒவ்வொரு சமயம் அப்பா மிகவும் கோபமாக திட்டும் பொழுது ஒரு பிரம்பால் 4 அடிகள் அடித்தால் கூட தேவலை என்ற வரைக்கும் என் மனம் புண்பட்டு போவதுண்டு. பிரம்பால் அடித்தால் என்ன, வார்த்தைகளால் அடித்தால் என்ன? அன்பில்லாத பெற்றோர்கள் இரு வழியிலும் குழந்தைகளை துன்படுத்த முடியும் என்பது எனது அனுபவம். இதை உனக்கு ஏன் இவ்வளவு தூரம் முன் எச்சரிக்கையாக கூறினேன் என்றால், அப்பா எண்ணம் சிறிது பொழுதில் திரும்பி விடுவார். இவ்வளவு வருஷங்கள் கழித்து ஊருக்கு வந்திருக்கும் உன்னை கண்டதும் கண்ணே என்று வாரி அணைத்துக் கொள்வார் என்று நீ எதிர்பார்க்க வேண்டாம் என்பதற்காக தான் என்றாள். அப்பாவையும் உங்கள் இருவரையும் நான் அடிக்கடி நினைத்து கொண்டு பார்க்க ஆசைப்பட்டு வருந்துவது வழக்கம். ஆனால் நான் இங்கே வர வேண்டும் என்று அப்பாவுக்கு ஆசை இருக்கவில்லையா? என்னை பற்றி எதுவும் அவர் பேச மாட்டாரா என்று அருணா ஏக்கத்துடன் வினவினாள். துக்கத்தினால் அவள் தொண்டை கம்மியது. என்னை பற்றி அவர் மனதில் என்ன எண்ணி கொண்டிருக்கிறாரோ எனக்கு தெரியாது. அண்ணனிடமோ என்னிடமோ அவர் மனது விட்டு ஏதாவது பேசினால்தானே. அருணா, நீ ஏன் கண்ணீர் விடுகிறாய்? முதல் முதலாக பல வருஷங்கள் கழித்து எங்களுடன் இருக்க ஊருக்கு வந்திருக்கிறாய். ஆனந்தப்பட வேண்டிய சமயத்தில் அழுவானேன்? இவ்வளவு நாட்கள் இல்லாமல் திடீரென்று அப்பா இப்பொழுது தனது குணத்தை மாற்றிக்கொண்டு விடப் போகிறாரா? அது இல்லை, விட்டுத்தள்ளு என்றாள் விரக்தியாக தமக்கை. ஊருக்கு வரும்போது உங்கள் எல்லோருக்கும் ஏதாவது கொண்டு வர வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. பெரியம்மா கொடுத்திருந்த பணத்தில் என்னிடம் ஒரு ரூபாய் தான் மீதம் இருந்தது. வழியில் ஒரு ஸ்டேஷனில் உங்கள் எல்லோருக்கும் ஒரு ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன். உனக்கு சிவப்பு கலரில் ஒரு ரிப்பன், ஆனந்தனுக்கு தலைவாரி கொள்ள ஒரு அழகான சீப்பு. பாட்டிக்கு என்ன வாங்கினேன்னு தெரியுமா? பணத்தை புடவை தலைப்பிலும் பெருங்காய சிமிழிலும் புளிப்பானையிலும் வைக்காது பத்திரமாக வைத்து கொள்ள ஒரு அழகான மணிப்பர்ஸ் என்று பேச்சை மாற்றினாள் அருணா. அதை கேட்ட இந்திராணி ஒரு பெருமூச்செறிந்தாள். பாட்டிக்கு நீ பரிசு அளிக்க சிரமப்பட்டிருக்கவே வேண்டாம் என்றாள் ஊடகமாக. ஏன், பாட்டிக்கு என்ன? பாட்டி இறந்து விட்டாளா என்ன என்று பரபரப்புடன் வினவிய அருணாவின் குடல் அச்சத்தினால் நடுங்கியது. இறந்து விட்டிருந்தாலும் எவ்வளவோ மேலாக இருக்கும். ஏதோ நம்மை எடுத்து வளர்த்தார்கள். கடைசி காலம் மட்டும் நம்முடன் இருந்தார்கள். சீக்காக படுத்திருந்த சமயம் நாமும் ஏதோ சிசுரூஷைகள் செய்தோம். அமைதியாக இருந்து போனார்கள் என்ற வரைக்கும் நம் மனதிற்கு ஆறுதலாக இருக்கும் நமக்கு.
இருந்திருக்கும். அப்படி இல்லாத வயது காலத்திலே அந்த கிழவியை நடுத்தெருவிலே அலைய விட்டிருக்கிறோம். அந்த மனம் துயரம்தான் மிச்சமாகி விட்டிருக்கிறது என்றாள். அருணா விஷயம் விளங்காது விழித்தாள். பாட்டி இங்கே நம்முடன் தங்கியிருப்பதனால்தான் நாம் நித்திய தரித்திரர்களாக திண்டாடுகிறோம் என்று அப்பாவுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் பாட்டியை சதா தூஷித்து கொண்டிருந்தார் அல்லவா? போன வருஷம் கரும்பு சாகுபடியில் அப்பாவுக்கு கொஞ்சம் பணம் கிடைத்தது. அதையும் கூட கொஞ்சம் கடன் வாங்கி போட்டு பாட்டியின் கடனை திருப்பி கொடுத்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டார் என்றாள். இந்திராணி தொடர்ந்தாற்போல், அப்படியானால் பாட்டி இப்போது இங்கே? அவர்களை நான் பார்க்க வேண்டுமே என்று கேட்ட அருணாவுக்கு அழுகை வந்துவிட்டது. பணத்தை நீயே வைத்துக்கொள் அப்பா, பணம் எனக்கு இனி எதற்கு? இந்த குழந்தைகளுடன் கடைசி வரை இருந்து விடுகிறேன் என்று பாட்டி கெஞ்சாது எவ்வளவோ கெஞ்சினார்கள். அப்பா பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ஊருக்கு புறப்படும் முன் பாட்டி என்னையும் ஆனந்தனையும் கட்டி கொண்டு அழுதார்கள். எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. அப்பாவுக்கு பயந்து நான் அதிகம் என் உணர்ச்சிகளை வெளியே காட்டிக் கொள்ளாவிட்டாலும் பாட்டிக்கு ஊருக்கு போன இரவு முழுவதும் தலையினை நனைந்து தொப்பலாகும் வரை அழுது தீர்த்தேன். அருணா, நீ இனி அழ வேண்டியதில்லை. பாட்டிக்காக நானும் ஆனந்தனும் வடித்த கண்ணீரில் ஒரு குளத்தை கட்டிவிடலாம். நீ அழாதே, சீக்கிரம் குளித்து பலகாரம் சாப்பிட்டு விடு. அப்பா வரும்பொழுது அழுது கொண்டு நிற்க வேண்டாம் என்று எச்சரித்தாள். குளித்துவிட்டு அருணா ஆனந்தன் பக்கத்தில் உட்கார்ந்து அக்கா வார்த்து போட்ட தோசையை சாப்பிட்டு கொண்டிருந்தாள். ஆனந்தன் அவளுக்கு உற்சாகம் மூட்டி ஊர் கதைகள் அனைத்தும் கூறி சிரிப்பு மூட்டி கொண்டிருந்தான். பேச்சு சுவாரஸ்யத்திலே திடீரென்று அருணாவிற்கு அடுத்த வீட்டு அண்ணம்மாளின் ஞாபகம் ஏற்பட்டது. அண்ணா, அண்ணம்மா பாட்டிக்கு இப்பொழுதெல்லாம் நன்றாக கண் தெரியுதா? நான் வந்து இவ்வளோ நேரமாகியும் இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்கவில்லையே. சுகம்தானே இருக்காங்க? சுகமாக தானே இருக்கிறாங்க? நம்ம வீட்டுடன் அவங்களுக்கு மனஸ்தாபம் ஏதுமில்லையே என்று ஆவலுடன் கேட்டாள். தோசையை விழுங்கி முடிக்கும் முன் ஆனந்தன் சிரிக்க முயற்சித்ததினால் அவனுக்கு புரை ஏறி கொண்டு விட்டது. அன்னம்மாவின் பிசாசு என்னை நினைத்து கொள்கிறார் போலிருக்கு, புரை ஏறுகிறது என்று பரிகாசமாக கூறிவிட்டு தலையில் அடித்து கொண்டான். அருணா வியப்புடன் விழிப்பதை கண்ணுற்ற இந்திராணி சிரித்தாள். அன்னம்மா பாட்டி செத்து 4 வருஷங்களுக்கு மேலாகிறது. கர்மாதனிக்கு பூட்டின வீடு, அதை இன்னமும் யாரும் திறக்கவில்லை. அன்னம்மா கிழவி பிசாசு ரூபத்திலே அந்த வீட்டிற்குள் அலைவதாக ஊரில் பலவிதமாக பேசிக்கொள்கிறார்கள் என்று பதிலளித்தாள். அன்னம்மா பாட்டி செத்து விட்டார்களா என்று ஆச்சரியத்துடன் அருணா வினவினாள். செத்த விதம் கூட கேட்க மிகவும் ஆச்சரியமாக தான் இருக்கும்.
பாட்டிக்கு எவ்வளோ பேராசை உண்டு என்றுதான் உனக்கு தெரியுமே. பக்கத்து டவுனிலே ராம நாடகம் நடந்து கொண்டிருந்தது. பாட்டிக்கு இனாமா ஒரு டிக்கெட் ஒன்று எதேச்சையாக கிடைத்துவிட்டது. அன்னைக்கு லேசாக மழை வேறு பெய்து கொண்டிருந்தது. இனாம் டிக்கெட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் பாட்டி 10 மைலை பொருட்படுத்தாது மழையில் நனைந்து கொண்டு நடந்து சென்று நாடகத்தை சுவாரஸ்யமாக பார்த்துவிட்டு திரும்ப வந்து வீட்டில் படுத்தாள். அவ்வளவுதான். 3 நாட்களாக வீடு உள்ளே தாளிடப்பட்டிருப்பதைக் கண்டு முன்சீப் போலீஸ் எல்லாம் வந்து உடைத்து திறந்த போது பாட்டி 2 நாளாக உள்ளேயே செத்து கிடக்கும் விஷயம் தெரிய வந்தது. அவ்வளவுதான். ஊர் இரண்டு பட்டு போயிற்று. 2 நாள் உள்ளே கவனிப்பாரற்று பிரேதம் கிடந்ததனால் பிசாசு ரூபத்தில் அன்னம்மாள் வீட்டை சுற்றி அலைவதாக ஊரில் பலர் நம்பி வீட்டை அணுகவும் பயப்படுகிறார்கள். ஆனால் நாங்கள் ஒன்றும் பயப்படுவதில்லை. அந்தி வேளையில் யாரும் காணாத சமயம் இந்திராணி துணிவாக அடுத்த வீட்டு புழக்கடைக்கு சென்று பன்னீர் பூ பறித்து கொண்டு வருவாள் என்று கூறிவிட்டு சிரித்தான் ஆனந்தன். இனாம் டிக்கெட் அன்னம்மாளுக்கு பெரிய ஏமனாக வந்து சேர்ந்தது. பாவம், பாடுபட்டு பணத்தை சேர்த்தாள். கடைசியில் சாகும்போது ஒரு வாய் தண்ணீர் கொடுக்க அருகில் யாருமில்லை. என்னத்தை வாரி எடுத்துக்கொண்டு போனால் ஊரே கிழவியை தூற்றுகிறது என்று இந்திராணி முடிப்பதற்குள் வாசற்படியிலே பாதரட்சை ஓசை கேட்டது. ஆனந்தனும் இந்திராணியும் சட்டென ஓய்ந்து போனார்கள். முற்றத்தில் கால்களை கழுவிக்கொண்டு இருமி தொண்டையை கனைத்துவிட்டு சதாசிவம் சமையலறை பக்கம் வந்தான். பல வருஷங்களுக்கு பிறகு தந்தையை சந்திக்கப் போகிறோம் என்ற நினைவில் அருணாவின் நெஞ்சு படபடத்தது. தின்று கொண்டிருந்த தோசையை அவளால் விழுங்கவே முடியவில்லை. அப்பா, அருணா ஊரிலிருந்து வந்திருக்கிறாள் என்று பராக்கு கொடுத்தான் ஆனந்தன். காலமும் வயதும் சதாசிவத்தை முற்றிலும் மாற்றிவிட்டிருந்தன. அலைகள் போல் சுருண்ட அவனது கரிய கேசம் திட்டு திட்டாக வெளுத்து விட்டிருந்தது. உழைப்பினாலும் அலைச்சலினாலும் கருத்து விட்டிருந்த அவனது முகத்தில் சுருக்கங்கள் லேசாக பரவியிருந்தன. முன்போல் அவன் முதுகை நிமிர்த்தி கொண்டு விரைப்பாக நடக்காது முதுகை சிறிது கூனிக்கொண்டு நடந்து வருவதை அருணா கவனித்தாள். அருகே பலகாரம் சாப்பிட அமர்ந்த தந்தையை நிமிர்ந்து பார்க்கவும் அவளுக்கு அச்சமாக இருந்தது. ஆனால் இந்த உலகத்தின் நினைவே இல்லாதவன் போல் சதாசிவம் இலையில் போட்டதை சாப்பிட்டுவிட்டு கை கழுவி கொண்டு தன் அன்றாட வேலைகளை கவனிக்க உடனடியாக வெளியே புறப்பட்டு சென்று விட்டான். பகல் பொழுதின் போதும் அவன் அருணாவிடம் ஏதும் பேசவில்லை. ஆனந்தனிடம் மட்டும் மாடுகளை பற்றி ஏதோ தகவல்களை தெரிவித்துவிட்டு வழக்கமாக செல்ல வேண்டிய வெளியூர் சந்தைக்கு சாமான்கள் வாங்கி வர புறப்பட்டு சென்று விட்டான்.
தந்தை வெளியூர் சென்றதும் அவனது அலுவல்களை கவனிக்க ஆனந்தன் கடை தெருவிற்கு சென்று விட்டான். இரவு சமையல் வேலையில் இந்திராணி மும்முரமாக ஈடுபட்டிருந்ததனால் அருணாவிடம் பேச யாருக்கும் பொழுது இருக்கவில்லை. கொட்டிலில் நின்ற பசுக்களையும் தோட்டத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு சுற்றி கொண்டிருந்த அருணா தோட்டத்தின் முடிவில் அடுத்த வீட்டை பிரித்து நின்ற சுவர் அருகே வந்தாள். இரண்டு வீட்டையும் வேறாக்கிய அச்சுவர் பலத்த மழையொன்றால் ஒரு இடத்தில் சிறிது இடிந்து விட்டிருந்தது. அதன் வழியாக தான் இந்திராணி அடுத்த வீட்டு தோட்டத்திற்கு போய் வந்து கொண்டிருந்தாள் என தனக்குள் யூகித்த அருணாவிற்கும் அங்கே போக வேண்டுமென்ற ஆவல் ஏற்பட்டது. இடிந்த சுவரின் மீது மெல்ல ஏறி அடுத்த வீட்டு தோட்டத்திற்குள் குதித்தாள். புதர் போல் மண்டி வளர்ந்திருந்த மல்லிகை செடிகளையும் வேப்ப மரத்தின் மீது கிளை தெரியாது படர்ந்து கொத்து கொத்தாக வளர்ந்து வாசனைகளை அள்ளி வீசிக்கொண்டிருந்த செண்பக கொடியையும் பிரமிப்புடன் பார்த்து கொண்டு நின்றாள். அன்னம்மா பாட்டி உயிருடன் இருந்தால் இவ்வளவு பூக்களையும் எவ்வளவு பணமாக்கி விடுவாள் என்று தனக்குள்ளே எண்ணி ஆச்சரியப்பட்டாள். அதே சமயம் சிலுக்கென்று எங்கிருந்தோ ஒரு ஓசை கேட்டது. திடுக்கிட்டு அருணா சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரையும் காணவில்லை. வேப்ப மரத்தில் நின்று மைனா ஒன்று கிரீச்சென்று இறக்கையை அடித்து கொண்டு அப்பால் பறந்தோடியது. அதனால் அசைந்த கொடியில் நின்று சில மலர்கள் உதிர்ந்து தரை மீது விழுந்தன. அவைகளையும் பொறுக்கி எடுக்க அருணா கீழே குனிந்தாள். சரக் சரக்கென்று காய்ந்த சருகுகள் காலடியில் நொறுங்கும் சப்தம் பின்னிருந்து எழுந்தது. அத்துடன் மாலை வெயிலில் பின்னிருந்து நீண்டதொரு நிழல் அவள் முன்பு விழுந்தது. அன்னம்மாளின் பிசாசை எண்ணிய மாத்திரம் அருணாவின் உடல் முழுவதும் பயத்திலே சிலிர்த்து போயிற்று. சேகரித்த மலர்களை அப்படியே போட்டுவிட்டு ஒரே பாய்ச்சலில் தங்கள் தோட்டத்திற்கு ஓடிவிட திரும்பிய அவள் தாவணியை யாரோ பிடித்து பலமாக பின்னிருந்து இழுப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அவ்வளவுதான், அண்ணா அண்ணா என்று உரத்த குரலில் அருணா கிரீச்சிட்டு அலறினாள்.